இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூன்று பொடிகளை வச்சு தான் மருத்துவமே இன்றைக்கி செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு உருண்டை. நீங்கள் இது பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை பொடியினுடைய இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் அரசம்பழ விதையினுடைய பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்காங்க. கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம், ஒன்றும் தவறில்லை. அதுக்கப்புறம் அமுக்குறாங்கிழங்கு பொடி இப்போ அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்காங்க. நான் வீடியோவுக்காக கொஞ்சமாக காட்டுறேன் எடுத்து. இதுலேயே நீங்கள் சம அளவுக்கு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ எவ்வளோ வேணாலும் எடுத்து நீங்கள் சேர்த்து இதை அப்படியே நீங்கள் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அப்படியே காய வச்சுருங்க. நிழலில் தான் உலர்த்தி வைக்கணும். இப்படி டே நிழலில் உலர்த்தி வச்சு காலை வெறும் வயிற்றுல அப்படியே நீங்கள் மாத்திரை முழுங்குற மாதிரி முழுங்கி சாப்பிட்டாலே போதும். என்னம்மா மருத்துவ குணங்கள் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த பொடிகளை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நாட்டு பசும்பால் சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கையாலேயே அப்படியே குழப்பி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கா, இன்னும் கொஞ்சம் கூட ஊற்ற ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க. ம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஓரிதழ் தாமரை பொடி ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. அதே மாதிரி இந்த ஓரிதழ் தாமரையினுடைய பொடி சேர்க்கறதுனால கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாத வந்துடும். அதே மாதிரி இந்த பொடி நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் வலிகள் எல்லாமே சரியாகுங்க. எப்பேற்பட்ட உடல் வலியாக இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை படிப்படியாக குறைக்கும். கொஞ்சம் கையை சைடாக வச்சு காட்டு, தெரியாது, அப்படி வச்சு காட்டு. சர்க்கரையின் அளவை படிப்படியாக குறைச்சிடுங்க. நீரிழிவு நோயாளிகள் இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால நீரிழிவு நோயும் சரியாகும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி போயிடும். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கா. அதே மாதிரி எண்பத்தி ஒரு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி ஓரளவுக்கு கொஞ்சம் குழகுழப்பு தன்மையோட இந்த மாதிரி எடுத்து வச்சுக்காங்க. அதே மாதிரி நாட்டு பசும்பால் தான் சேர்க்கணும், வேறு பசும்பால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கடினமாக வேலை செஞ்சு அவங்களுக்கு உடல் அசதி ரொம்ப அதிகமாக இருக்கும். சைடாக பிடிச்சி உடல் அசதி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தூக்கம் என்பது இருக்காது. இன்னும் கொஞ்சம் கூட பால் ஊற்றிக்கலாம். சரி பெருமா.
ம் சின்ன சின்ன உருண்டையாக மாத்திரை சைஸ் குழு மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்காங்க. அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். விஷ காய்ச்சல், அதாவது இந்த மாதிரி செய் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுக்காங்க. விஷ காய்ச்சலும் முழுமையாக சரியாகும். ஆஸ்துமா நோயாளிகள் சாப்பிட்லாம். அதே மாதிரி இதய நோய்களை முழுமையாக சரி செய்யும். மாரடைப்பு நோயா நோய் என்பது வரவே வராது. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நம்மளுடைய இளமையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இளமையை அதிகரிக்கணும்னா கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. இந்த ஒரு குழுவை மட்டும்தான் போதும். ஆனால் சுமார் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வியாதிகளை சரி செய்கின்றங்க. உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளுமே சரி செய்யும். நீங்கள் கண்டினியூவாக ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நாற்பத்தி எட்டு உருண்டை இப்படி பிடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் கண்டினியூவாக நீங்கள் அதுக்கு வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். எந்த ஒரு பக்க விளைவும் நூறு பர்சன்ட் கிடையவே கிடையாது. சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகும். What is this place but video please. Okay, comment பண்ணிருக்கிறாரு, எனக்கு இங்கிலீஷ் தெரியல. முழுமையாக சரியாகும். அதே மாதிரி நம்ம குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இதை சாப்பிட்டு வர்றதுனால குழந்தை பாக்கியம் என்பது அதிகரிக்கும். ஏன்னா நம்ம அரசம்பழத்தினுடைய விதை பொடி எடுக்கிறோம் எடுத்திருக்கிறோம். இது நம்மளுடைய விந்தணுவில் உயிரணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக ஆண்கள் சாப்பிடுங்க, பெண்களும் சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் சாப்பிட வேண்டாம், மற்ற பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லா வியாதிகளும், ஒரு வியாதி ரெண்டு வியாதி இல்லை, எல்லா வியாதிகளும் சரியாகும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அதிக உதரப்போக்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடும். அதே மாதிரி நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு இது ரொம்ப ரொம்ப வழிவகுக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. நரம்புகளையும் பலப்படுத்தும். மேலும் நம்மளுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மேலும் நம்ம அமுக்குராங்கிழங்கு பொடி எடுத்திருக்கிறோம். இது பொடிகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. அமுக்குராங்கிழங்கு பொடி நம்மளுடைய வாத நோய்களை சரி செய்யும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை சரியாக்கும். மேலும் கை கால் நடக்கும், முதுகு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பதும் முழுமையாக சரியாகும். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்காங்க. இன்னும் கொஞ்சம் சைஸாக கூட நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் சிறிதளவுக்கு ஒரு மாத்திரை சைஸ் இருந்தால் கூட போதும்.
நம்ம மனச்சோர்வு என்பது நீங்கி உடல் நல்ல அமைதியாக இருக்குமே இருக்குங்க. தூக்கமின்மையால் அவதிப்படுறீங்களும் கண்டிப்பாக இதை சாப்பிட்றதுனால இந்த அமுக்குறாங்கிழங்கு பொடியும் ஆழ்ந்த உறக்கத்திற்கு கொண்டு போகும். உடல் சோர்வு இருக்காது, உடல் நல்ல பலமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நீண்ட ஆயுளையும் அதிகரிக்கக்கூடியது. ஆமாங்க, நம்மளுடைய ஆயுள் காலத்தையே இது அதிகரிக்கும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். மூளையினுடைய திறன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். மூளை நல்ல சுறுசுறுப்பாகவே இருக்குங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவபூர்வமான உண்மை இது. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி வச்சிரு. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடிகள் மூன்று பொடிகள் நம்ம சேர்க்கிறோம். இன்னும் கூட நீங்கள் முருங்கை விதை பொடி சேர்க்கலாம். அதே மாதிரி தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, இந்த மாதிரி இன்னும் ஒரு இரண்டு மூன்று பொடிகளை சேர்த்து கூட நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நன்மைகளை கொண்டது. ஏன்னா பொடி வகைகள் ரொம்ப ரொம்ப நல்லது தான் நம்மளுடைய உடம்புக்கு. மேலும் இரத்த சோகை பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும், உடல் புத்துணர்ச்சியை அதிகரிக்கும். மேலும் புதிய செல்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. புற்றுநோய் செல்களையுமே அழிக்கக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்மளுடைய எலும்புகள், நம்மளுடைய நரம்புகள், தசைகள் அத்தனை விதமான பிரச்சனைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான தீர்வை தரக்கூடியது தான் இது. கண்டிப்பாக இதை தவறாமல் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நாட்டு பசும்பால் சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பசும்பால் தான் சேர்க்கணும். நீங்கள் பாக்கெட் பாலை சேர்க்க வேண்டாம். இதுக்காக என்ன ஒரு கால் டம்ளர் இருந்தால் போதும். நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியில் வெயிலில் காய வைக்க தேவையில்ல, வீட்டிலேயே நிழலில் நீங்கள் காய வச்சாலே போதும். இப்படி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. அற்புதமான நன்மைகளை ரொம்ப சீக்கிரமாகவே தரும். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப லென்த்தாக பேச வேண்டாம், ஏன்னா போர் அடிக்கும் உங்களுக்கு. இதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம பேசிக்காக பார்த்துட்டோம். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு ஆண்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். ஓகே, அஞ்சு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி. இன்னும் மேலும் நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நாளைக்கும் அடுத்த ஒரு லைவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத நம்ம வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். Okay friends, bye.